செல்போன் உரையாடலை பதிவு செய்து கொலை மிரட்டல், பாதிக்கப்பட்டவர் கோவை காவல் ஆணையாளரிடம் புகார். கோவை சிங்காநல்லூரை சேர்ந்த ஜோஸ்வா எடிசன் வீட்டிலேயே ஆறாத புண்களுக்கான சிகிச்சை வழங்கும் ஹோம் கேர் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகின்றார். கடந்த மாதம் துடியலூரை சேர்ந்த பிரபு டேனியல் என்பவர் தனிப்பட்ட குடும்ப பிரச்சினை தொடர்பாக பேச வேண்டும் என ஜோசுவாவை அணுகியதாக கூறப்படுகின்றது. அப்போது வழக்கறிஞர் சாண்டி வில்லியம் தனது குடும்ப விவகாரங்களில் தலையிடுவதாகவும், தொழிலில் தடைகள் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டி, ஏதாவது செய்ய வேண்டும் என கூறியதாக ஜோஸ்வா தெரிவித்தார். அதற்கு பதிலாக, இதை சட்டப்பூர்வமாக அணுகலாம் என பதில் அளித்ததாகவும் கூறினார். அன்றிரவு பிரபு டேனியலுடன் தொலைபேசியில் பேசியபோது, வழக்கறிஞர் சாண்டி வில்லியம்ஸை எதிர்த்து சில ஆவேசமான வார்த்தைகள் பேசியதாக ஜோஸ்வா கூறியிருக்கின்றார். இந்த உரையாடல் செல்போனில் பதிவு செய்யப்பட்டு, பின்னர் துடியலூர் காவல் நிலையத்தில் புகாராக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து துடியலூர் போலீசார் ஜோஸ்வாவை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றனர். விசாரணை அதிகாரி முன்னிலையில் தனது தவறை ஒப்புக்கொண்டு சாண்டி வில்லியம்ஸிடம் மன்னிப்பு கேட்டதாக அவர் தெரிவித்தார். இருந்தும், 7 நாட்கள் காவலில் வைத்திருந்த பின் பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டார். பிணை நிபந்தனைகளின்படி யாரிடமும் தொடர்பு கொள்ளக்கூடாது என இருந்த நிலையில், அவர்களே தொடர்ந்து தொடர்பு கொள்ள முயற்சித்ததாக ஜோஸ்வா கூறியுள்ளார். கடந்த 30ஆம் தேதி தனது உறவினரான ஆனந்தை தொடர்பு கொண்டு தகாத வார்த்தைகளில் பேசி, தன்னை தனது பெற்றோர்கள் மற்றும் ஜாதியை இழிவுபடுத்தி பேசியதாகவும், தாங்க முடியாத அளவுக்கு கொலை மிரட்டல்களும் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் புகார் அளித்துள்ளார். மேலும் இவர்கள் கிறிஸ்துவ சமூகத்தை சேர்ந்த பலரிடம் மிரட்டல் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் தகவல்கள் உள்ளன. எனவே இதுபோன்ற செயல்களை தடுக்கும் வகையில் தக்க நடவடிக்கை எடுக்க கோவை காவல் ஆணையாளரிடம் புகார் மனு அளித்துள்ளதாக ஜோஸ்வா தெரிவித்தார்.